ஸோ டேஸை வின் பண்ண பாலநகர் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓனி மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுந்தர் ஜோ, நான் ஸ்ட்ரைக்கில் சிட்டு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ரமேஷ். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் ரமேஷ். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக செம்ம ஹைட்டு போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் விரட்டி தான் போகணும். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒன்று, ரெண்டாவது ரன்னும் கால் பண்ணி ஓட்டாங்களான்னு பார்த்தா வந்துட்டார் பாஸ்ட்டாக உள்ள. ரெண்டு. பாலோட தேர்ட் ஒன் ஓட்டமில் பட்டுச்சு. ரெண்டு வரலாங்க. ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. முதல் 3 பாலில் எங்கள் ரமேஷ். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட் ஆனு பார்த்தா எஸ், ஃபீல்டர் கையிலே போய் லேண்ட் ஆயிருக்கு. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. முதல் ஓவர்லேயே எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் ரமேஷ்.
அவர்கள் வெளியேறுகிறார். நல்லதொரு கேட்ச்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் நவீன். சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சாருங்க. சுவிட்சுக்கு திரும்பி சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸ் பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
எஸ், மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியோட ஒரு கான்ஃபிடண்ட்டாக இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு நவீன்.
சந்தித்த முதல் பந்திலே ரிவர்ஸ் ஸ்வீப் முறையில் 4 அடித்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சு கிட் இந்த மாதிரி ஸ்லோயராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
அதன் காரணமாக டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் முதல் பவர் பிளே முடிகிறது.
ஸோ பார் ஒரு பவுண்டரியை மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்து நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு அணி
முதல் ஓவருக்கு 6, ரெண்டாவது ஓவர் போட எங்கள் சுந்தர் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் அந்த கட்டடத்துக்கு பின்னாடி 1, ரெண்டாவது ஒன்று இங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து சிக்னல் 4.
கிராண்டட் பவுண்ட்ரியா? பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்ச் கேட் இந்த முறையும் தெளிவாக ஆடி இருக்காருங்க.
அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க.
நல்லதொரு அடி 4.
இந்த ஓவரில் மீட் பண்ண 2 பால்லையும் இங்கே 2 பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு சிட்டு.
பேக் டு பேக் பவுண்டரி ஃப்ரம் சிட்டு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. செம்ம ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க.
கேட்ச்.
நல்லா டேக்கன். 2 பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கேப்டன் சக்தி ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிட்டாருங்க.
தான் சந்தித்த முதல் பந்திலே ரிவர்ஸ் முறையில் 4 அடித்துள்ளார்.
கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்ட்ரி சக்தி மீன் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி.
4.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்ச் ஹிட், இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பேக் டு பேக் ரிவர்ஸ் ஸ்வீப் என்ற முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி. இதுக்கு முன்னாடி சிட்டு அடிக்கும் போதும் 2 பவுண்ட்ரி கண்டினியூஸாக தான் அடிச்சிருந்தார்.
நல்லதொரு பேட்டிங் ஃப்ரம் யங்ஸ்டர்.
அகைன் ஒரு சுவிட்ச் ஹிட், ஆனால் எடுத்துகிட்டு வந்து காலிலே போட்டார்.
மீண்டும் அடிக்கப்பட்ட டாட் பால்.
டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ பாரு இந்த ஓவரில் 4 பவுண்ட்ரினும் 16 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க முள்ளங்குறிச்சி.
இத்துடன் 2 ஓவர் பவர் பிளே நிறைவு பெற்ற நிலையில் முள்ளங்குறிச்சி அணியினர்
2 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ரமேஷ் உடம்புல பட்டு குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு டாட் பால்.
அதன் காரணமாக இங்கே டாட் பால். தேர்ட் ஒன் உடம்புல போட்டிருக்கு. ஃபைஸில் சிங்கிள் ஒன் பார்த்தா அங்கே அடித்து பார்த்துருக்காரு, உள்ளே போயிட்டாருங்க.
அடிக்கப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் சுஜித்துக்கான ட்ரை, கிராண்டட் ஒன். சுஜித்துக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே அடித்து பார்த்துருக்காங்க. சிங்கிள் ஓட்டாங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. மூணாவது ஓவர் முடிவடைஞ்சிருக்கு.
முள்ளங்குறிச்சி அணியினர்
சோபார் இந்த ஓவரில் வித்தவுட் பவுண்ட்ரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. 26 அடிச்சிருக்காங்க 3 ஓவருக்கு. போன வாரம் 4 நாளுக்கு 4 ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு. அவரோட 2 ஓவருக்கு 10 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் யங்ஸ்டர் ரமேஷ். வித் ஓவர் பட எங்கள் பாலாக அடிச்சாங்க. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க 6. இந்த மேட்ச் அண்ட் இன்னைய டேவுக்கான முதல் 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் நவீன்.
நல்லதொரு பேட்டிங்.
செகண்ட் ஒன் பேட்டில் பட்டுச்சு, ஆனால் தெளிவான மீட்டே இல்லை. பவுலரே பாலை பிடிக்க dot ball.
Ball.
Third one chance for சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்களா? அங்கே ஃபீல்டில் விரட்டி வந்துக்கு இருக்காரு. ட்ராப் பண்ணிட்டாருங்க. பின்னாடி ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. 2 மூணாவது ரன்னு கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க இங்கே. பாலோட ஃபோர்த் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சு. கிராண்டட் ஒன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே 6. நவீனை தொடர்ந்து இங்கே சக்தியும் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
அவர்கள்
லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இது 5 சிங்கிளாக மாதிரி இருக்குது.
அணியினர்
4 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க. 4 அடிச்சிருக்காங்க இங்கே முள்ளங்குறிச்சி. இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட்டா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விக்கெட்டுங்க. செகண்ட் பைஸ் விக்கெட் ஆயிருக்காரு எங்கள் சக்தி நவீனுக்காக. Second one chance for
அடிக்கப்பட்ட பந்து
single. Third one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பவுண்ட்ரிஸ் போயிருதான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் போயிருக்கா. 6 செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். 6 கொடுத்துருக்காங்க இங்கே. நவீன் பேட்லேருந்து வர ரெண்டாவது 6.
6.
பேட்டில் பட்டு வந்துச்சு, ஆனால் கிராண்டட் ஒன்னாக தான் மாறும். சிங்கிள்.
நிர்ணயிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் பேக் டு பேக் கண்டினியூஸாக மூணாவது ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு டச்சு போட்ட பால் மிட் விக்கெட்டில் அடிச்சு சான்ஸ் பார் 2 ரஸ் பண்ணுறாங்களா? ரமேஷ் இருக்கார் ஃபீல்டர், நல்லா த்ரோங்க.
நல்லதொரு த்ரோ, நல்லதொரு ரன்னிங் ஃப்ரம் நவீன் அவர்களிடமிருந்து.
ஆனால் ஃபாஸ்ட்டாக ஓட்டார் Naveen. First innings last one more ball விரட்டி போய் ஆனார். சான்ஸ் பார் பவுண்ட்ரிக்கு போயிருந்தா அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாகவே போயிடுச்சுங்க.
அருமையாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? 4.
ஒரு பவுண்ட்ரியோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
நல்லதொரு பேட்டிங் ஃப்ரம் முள்ளங்குறிச்சி நவீன். முள்ளங்குறிச்சி
62 டார்கெட். ஓனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது பாலா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுந்தர். ஃபீல்டர் கையில் தாங்க போயிருக்கு.
ஒரு ஃபீல்டிங்.
2 ஓவரில் டாட் பால். 62 டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஓனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது பாலா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுந்தர். நான் சைக்கிளில் ஏன் சுந்தர் ஸ்லோ ஏர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. ஒரு leg cutter variation dot ball.
1
Next one chance for battle பட்டு வந்துச்சு, ஆனால் உடம்புல பட்டு ஸ்டாப் ஆகும். டாட் பால். ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் சுந்தர்.
டாட் பால். தொடர்ந்து
நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து. அங்கே ரகு இருக்கார் ஃபீல்டர். அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள்.
1
ஒரு ஸ்லோ ஏர் திருப்பி விட்டாருங்க. பவர் பிளே அதன் காரணமாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அடித்து விட்டார்.
போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
4. சந்தித்த முதல் பந்திலே 4 அடி.
நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் முதல் பவர்
முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க. முள்ளங்குறிச்சி 6 அடித்தா அதை விட சிக்கனமாக இங்கே போட்டு தரங்கிற மாதிரி செகண்ட் இன்னிங்ஸில் போட்டு கொடுத்துருக்காரு சுந்தர். செகண்ட் ஓவர் பட எங்கள் ரகுபதி ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. பவுலரே பிடிச்சிருவான்னு நினைக்கிறேங்க. Dot ball. Second one நல்லா டேக்கானாங்க. சிட்டு முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
ஃபீல்டிங், நல்ல ஒரு கேட்ச்.
பாலாவண்ணனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
பாலா அவர்கள் வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சங்கர் உடம்புல தான் பட்டிருக்கு. 2 ஓவரில் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க. ஃபாஸ்ட்டாக ஆடினார்.
அருமையாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
பவுண்ட்ரி போயிடுச்சு. ஒரு டாட்டுக்கு அப்புறம் தெளிவாக ஆடிருக்காரு இங்கே சங்கர் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி.
4.
நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து. அதிகபட்ச சிங்கிளுக்கு வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். அங்கே ஜோ போயிட்டார் ஃபீல்டர்.
பந்து 1.
சிங்கிள். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் நவீனே போயிட்டாருங்க கேட்சை பிடிக்க.
நல்ல ஒரு கேட்ச்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நான் போனேன் சுந்தர் அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போயிருக்கு.
இத்துடன் 2 பவர் பிளே ஒரு முடிவு. நல்லதொரு ஸ்டார்டிங் முள்ளங்குறிச்சி அணியிலிருந்து.
2 ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க பாலநகர்.
பவுலிங்.
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் சுந்தர். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கவர்ஸில் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு.
நல்லதொரு கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு.
பேட்ஸ்மேன் என்ன வந்து வந்துட்டாருங்க. விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சுந்தர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் யங்ஸ்டர் ரமேஷ். ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காரு. ஆஃப் கட்டர் வேரியேஷன் எங்கள் சுந்தர் கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பேஸ் ஆட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை, கீப்பரே பிடிப்பார்னு நினைக்கிறேன். நல்லா டேக் ஆனுங்க நவீன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு இந்த முறை.
நல்லதொரு பந்து வீச்சு.
அதன் காரணமாக இங்கே dot ball. Next one bat அன்னைக்கு இருந்துச்சு. நாலாவது விக்கெட்டு, 4 விக்கெட்டுமே நவீன் தான் கேட்சை பிடிச்சிருக்காரு இங்கே.
விக்கெட். இந்த ஓவரில் மட்டும்
3 ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க. போன ஓவரை போட்ட சுந்தர் 2 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. அவரோட 2 ஓவருக்கு 7 ரன் போட்டிருக்காரு. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட சிட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு set. Second one slow variation நல்லா போட்டிருக்காரு இங்கே dot ball. Third one 1 bounce கொடுத்துருக்காங்க. அகைன் ஒரு டாட் பால். மூணாவது டாட் பால் இங்கே சிட்டு கையில் இருந்து. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் கன்சியூட்டாக நாலாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணுறாரு சிட்டு. ஒயிட் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு,
நல்ல திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா sub single. Next one again ஒரு டாட் பால். டாட் பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவரை ஒரே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் எங்கள் செட்டு. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட எங்கள் நவீன். ஸோ ஆல்மோஸ்ட் மேட்ச் எங்கே முள்ளங்குறிச்சி வின் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்லா போட்டிருக்காரு. இங்கே ஒரு டாட் பால் நவீன் கையில் இருந்து. அவரோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக விலகி போய் அதுக்கப்புறம் வெளில விட்டு விட்டார். செகண்ட் லைனில் போயிருக்குன்னு டாட் பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். தேர்டு தரையாக ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. விரட்டி அடப்பத்தாரு, ஓய்டு கொடுத்துருக்காங்க. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நவீன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. அடுத்த டாட்டோட இங்கே அடுத்த சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க முள்ளங்குறிச்சி. போன மேட்சுக்கான man of the match Sundar 2 over போட்டு சிக்கனமாக போட்டு கொடுத்துருந்தாரு. 2 ஓவருமே 7 ரனுக்கு போட்டார். அதன் காரணமாக மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் ரமேஷ் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஸோ அவரோட ஓவர் சிக்கனமாக போட்டிருந்தாரு. இந்த மேட்ச் இந்த டோர்னமெண்ட் மட்டும் இல்லை, நிறையா டோர்னமெண்ட்டில் எக்கனாமிக்கலாக போட்டுக்கிறக்க ஒரு யங்ஸ்டர் அப்படின்னே சொல்லலாம். பெருங்களூர் டோர்னமெண்ட்லேயே சொல்லியிருந்தேன். பெருங்களூர் டோர்னமெண்ட்டை தொடர்ந்து VARAPPOR டோர்னமெண்ட்லேயே நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.